ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வாழைக்காய் பொரியலில் தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் வந்து அரை வட்டத்தில் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு உப்பு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து விட்டுட்டு, டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும் வேகிறதுக்கு. ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நான் வந்து அஞ்சு பூண்டு பல், அது கூட வந்து பெரிய ஜீரகம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டையும் நல்லா அவல தவளையாக நச்சு வாழைக்காய் கூட ஆட் பண்ணிடணும். அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு க ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு அதன் பிறகு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வாழைக்காய் வறுக்கும் போது சிக்கன் மசாலா நம்ம ஆட் பண்ணோன்னா நல்லா அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ரெண்டு கிளறி கிளறிட்டு கொஞ்சமாக வந்து நான் பெப்பர் தூள், ஃபைனலாக வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். பெப்பர் தூள் நான் எப்படி அரைப்பேன்னா, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம், மிளகு இது எல்லாம் ஈவனாக எடுத்து நான் எப்போவுமே அரைச்சி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த தூளையும் கொஞ்சம் சேர்த்து தான் வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணேன். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஃப்ளேவரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ரசம் தான், குப்பைமேனி ரசம். சளிக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால அந்த நான் குப்பைமேனி ரசம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணோம். குப்பைமேனியும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தனால ரெண்டையும் வாஷ் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பில்லை, அப்புறம் வந்து நம்ம இது ரசத்துக்கு வந்து பூண்டு தட்டி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து மிளகும் சின்ன ஜீரகமும் அரைச்சி எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அரைச்சி வச்சுருந்த குப்பைமேனி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து சேர்த்தலாம். வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. குப்பைமேனி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என்னோடய பையனுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது. நான் சளி எப்போவுமே நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா குப்பைமேனி ரசம் வச்சு தான் தம்பிக்கு கொடுப்பேன். மோஷன்லேயே வந்துடும். குப்பைமேனி வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். தூதுவளை, குப்பைமேனி, கத்திரி இலை இதெல்லாம் வச்சு நான் வந்து ரசமாக எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக சளி பிடிச்சிருந்தா குப்பைமேனி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணது கொஞ்சம், அப்புறம் வந்து ரசம், எஸ்டர்டே வச்சுருந்த கருவாட்டு குழம்பு கொஞ்சம் மீதம் இருந்தது. ஸோ அதையும் சேர்த்து தான் வந்து மதியம் சாப்பிட்டோம். ஒரு ரெண்டு மூணு வாயாவது என் பையன் கொஞ்சம் அந்த ரசத்தில் வாங்கிப்பான். அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க, அதோட இது பிடிக்காது. ஒரு ரெண்டு மூணு வாய் தான் வாங்கிக்குவாங்க. அதுவே வந்து சாப்பிட்டாலே ஓகே தான். கொஞ்சமாக ரசம் வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சமாக கொடுத்தோன்னா ஒரு ரெண்டு மூணு வாய் குடிப்பாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த டைமுக்கு, இந்த பனி டைமுக்கு நிறைய பேருக்கு இருமல், சளி அதெல்லாம் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.